உங்களுடைய யூடியூப் சேனலில் 2024ஆம் ஆண்டு பலன்கள் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அதற்கு நேயர்களான நீங்கள் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு நன்றி. லட்சக்கணக்கான நேயர்கள், அதற்கு ஒரு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள், இப்படி எல்லா ராசியும் சொல்லுகிறீர்கள், இதில் நாங்கள் யார் ஜாக்கிரதையாக இருக்கணும், யார் கொஞ்சம் ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்லாம் கேட்டிருக்கீங்க. நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆச்சரியமாக இருக்குது. எல்லா சேனல்லையும் வந்து நிறைய இன்டர்வியூ நான் கொடுத்துருந்தாலும் இது மாதிரி ஒரு கேள்வி கேட்ட சேனல் உங்களாக தான் இருக்குது. அது மாதிரி பிரித்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொது பலன் சொல்கிற சமயத்தில் சனியுடைய அமைப்பு ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். இந்த டிசம்பர் 20ஆம் தேதி கோச்சாரத்தில் வாக்கியப்படி பாம்பு பஞ்சாங்கத்தின்படி சனி மாறி கும்பத்தில் வந்து நிரந்தரமாக தங்குறார். ஆனால் ஏற்கனவே திருக்கணிதத்தில் ஜனவரி 23ஆம் ஆண்டே பெயர்ச்சி ஆயிட்டார். அவர் வக்கரகதியில் மகரத்தில் இருப்பதை கோயில் அனுஷ்டானம் பஞ்சாங்கம் பார்ப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் ஒரு கிரகம் இடப்பெயர்ச்சி ஆனவுடன் 6 மாதத்திற்குள்ளாக வக்கரமானால் அது பெயர்ச்சியாக அவர்கள் கருதுவதில்லை வாக்கியக்காரர்கள். அதனால தான் இவ்வளோ குழப்பம். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து வக்கரகதி நிவர்த்தியாகி கும்பத்தில் சனி இருக்கிறது. அந்த கும்பத்தில் சனி இருப்பதை வச்சு சில ராசிகளுக்கு மற்ற கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சனியுடைய தாக்கங்கள், அதை நம்ம ஒரு 4 ராசிகள் இருக்குது, அதை நாம் தனியாக பிரிக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது. அதுக்கப்புறம் ராகு கேது, என்னென்னா இவங்களாம் லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கக்கூடியவங்க. சனி 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம், குருவானவர் அடுத்தது பிரகஸ்பதி. குரு வந்தாவே எல்லாமே நல்லது கிடைக்கும். அது சனியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா ஆயிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் சமாளிச்சிடுவாங்க. அதுக்காக தான் நல்ல குருவை தேடணுன்றது. நல்ல குருவை நீங்கள் தான் தேடணும். குரு உங்களுக்கு தேடினா தான் கிடைப்பார். நான் தான் குரு, நான் தான் குருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்ககிட்டலாம் போனீங்கன்னா வாழ்க்கையே நரகமாயிடும். குரு என்பவர் உங்கள் ஜாதகத்திலே எழுதியிருக்கும், உங்களுக்கு இவரால் வழிகாட்டி கிடைப்பார். அது ஆன்மீகமாக இருக்கட்டும், குடும்பத்திற்காக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், தைரியத்துக்காக இருக்கட்டும், யோகாலையாவது இருக்கட்டும். ஸோ குருன்னா நீங்கள் நினச்சக்கூடாது தாடியெல்லாம் விட்டுன்னு இருப்பானுங்க.
தாடி விட்டதுக்கெல்லாம் குரு கிடையாது, உங்களை நல்வழிப்படுத்துபவர்களே குரு. ஸோ அந்த குருக்கு நமக்கு நன்றாக கிடைக்கணும்னா மகான் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு குரு கண்டிப்பாக உங்களை குரு காட்டிடுவார். அடுத்தது இது போல் வந்து ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கணும். அப்போ அதிர்ஷ்டம் பார்க்குறச்ச கன்னியாராசிக்காரர்களுக்கு குரு பார்வை வருது, அஞ்சாம் பார்வையாக ரிஷபத்தில் வரக்கூடிய குரு. இந்த வருஷம் முதல்ல வரலனாலும் அவங்களுக்கு அடுத்த குரோதி வருடன்றோம், சித்திரை மாதத்துலேருந்து அவங்களுக்கு குரு பார்வை வருது. அடுத்தது விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை சமசமத்தத்தில் வருது. ஸோ 2025 மே மாதம் வரைக்கும் குரு காப்பாற்றுவார். அதுக்கடுத்தது மகரம், சனி ஏழரை சனியில் இருந்தாலும் அவங்களுக்கு குரு பார்வை ஒன்பதாவது பார்வை விசேஷ பார்வை வருது. மகரத்துக்கு இன்னொரு கிரகமும் ஹெல்ப் பண்ணுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ராகெல்லாம் மூணாம் இடத்துல இருக்கிறச்ச கண்டிப்பாக ஏதாவது பெரிய டெவலப்மெண்ட் கொடுப்பார். அதெல்லாம் கிடைக்காம மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க மேலே தான் தப்பு. சும்மா குறை சொல்லிக்கினே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். துணிஞ்சு இறங்குனாங்கன்னா பெரிய வெற்றி பெறுவார்கள். அடுத்த இன்னொரு ராசிக்காரர்கள் தனுசு. ஏன் தனுசு வராரு? தனுசுக்கு தான் குரு இல்லையே, ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் இப்போ குரு பார்வை அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் ஏழரை சனி விலகுது. ஏழரை சனி விலகிறது எவ்வளோ பெரிய விஷயம், மொத்தமாக விலகுது, அப்பாடான்னு மூச்சு விடலாம். ஸோ அப்போ அதிர்ஷ்டமான விஷயத்தில் இந்த வருஷத்தில் 2024 பார்த்தீங்கன்னா யாருன்னா தனுசுலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். தனுசு, கன்னி, விருச்சகம், மகரம். புரியுதுங்களா அப்போது? ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்ல ரிஸ்க் எடுக்கலாம். ரிஸ்க் எடுக்கிறதுக்காக போய் திருடக்கூடாது. நல்ல லெவலில் நல்ல விஷயம், சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் தைரியமாக எல்லாம் பண்ணலாம். கல்யாணம், புத்திர சந்தானம், வீடு, உத்தியோகம், தனிப்பட்ட தொழில் தொடங்குறது, கூட்டு தொழிலேருந்து தனியாக வர்றது, வண்டி வாகனங்கள் எடுக்கிறது, ரொம்ப நாளாக வீடு கட்டி ஒரே தடையானாலும் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்தோன்னா இதெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். ஒரு 3 மாதம் சக்ஸஸ் இல்லைனாலும் கடைசியில் 4ஆம் மாதம் ஏப்ரல்லேருந்து பர்ஃபெக்ட் ஆகிடும். ஸோ 2024 வரைக்குமே பார்க்க வேணாம். உங்களுக்கு 2025 மே வரைக்குமே ஒரு பாதுகாப்பு அரண் குரு கிடச்சிச்சுன்னா அதில் ஏழரை சனியில் இருக்கிற மகரம் பெரிய விசேஷமாகுது. இவங்களுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 2024 நீங்கள் நல்ல கோயிலுக்கு போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்து என்ன நம்புகிறேன், இதை நம்புகிறேன்னா தனுசு, கன்னி, அடுத்ததாக விருச்சகம், அடுத்ததாக மகரம். உங்களுக்கு நீங்கள் எதை பண்ணாலும் உங்களை காப்பாற்றுறது ஒரு குரு இருக்கனால கொஞ்சம் திமிராக இருக்காதீங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும்னு நம்புங்க.
அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஜோதிடரையும் பார்த்துருங்க. குடும்ப ஜோதிடர் shelvi சொன்னதுக்காக இல்லாமல் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தசாபுத்திங்க ரொம்ப கேவலமாக இருந்துட்டு shelvi சொல்லி நடக்கலைன்ட்டு என்னை போட்டு கழுவி கழுவி ஊற்றாதீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும்.